Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மார்கழி மாத சிறப்புகள், வழிபாடுகள் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்கழியில் இதையெல்லாம் செய்தால் இவ்வளவு பலன்களா அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்வாங்க. மற்ற மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளோ ஒரு கிழமையோ வந்து இறைவனுக்கு இறை வழிபாட்டிற்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் இந்த மார்கழி மட்டும்தான் மாதம் முழுவதுமே இறைவனுக்கு உகந்த மாதமாக போற்றப்படுகின்றது. அதனால்தான் கிருஷ்ண பரமாத்மாவே மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இந்த மார்கழி மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனிதர்களுக்கு ஒரு வருடம் அப்படின்றது தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்ற கணக்கு வரும். தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம்தான் இந்த மார்கழி மாதம். அதனால தான் இந்த மாதத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தக்கூடாது, இறை வழிபாட்டிலே முழுக்க முழுக்க நம்ம வந்து கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கின்றார்கள். இதன் சிறப்புகளை பற்றியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மார்கழி மாதத்தை எதற்காக நமது முன்னோர்கள் இறை வழிபாட்டிற்காக மட்டுமே ஒதுக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். அதாவது தை மாதம் தொடங்கி ஆனி வரைக்கும் அவங்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதத்திலிருந்து இந்த மார்கழி மாதம் வரைக்கும் அவர்களுக்கு இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த அதிகாலை அருமையான அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான் தேவர்களுக்கு அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான் இந்த மார்கழி மாதம். அதனால தான் அந்த நேரத்தில் நாம் வந்து இறை வழிபாட்டை செய்தால் நமக்கு வந்து கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஒரு நாளாவது நீங்கள் இந்த மார்கழி மாத கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் எழுந்து நீங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அந்த தனூர் பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்கக்கூடிய பூஜை, அந்த பூஜையில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வருடம் முழுவதும் நீங்கள் கோவிலுக்கு சென்ற அந்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தில் தான் மிகவும் பிரசித்தி பெற்ற அந்த வைகுண்ட ஏகாதசி, சிவபெருமானுக்கு உரித்தான அந்த ஆருத்ரா தரிசனம் இதெல்லாம் வந்து சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. உச்சி முதல் பாதம் வரை உடலை உறைய வைக்கும் நம்ம அந்த கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் இறை வழிபாட்டிலும் ஆன்மீகத்திலும் அதிக கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த கடவுளின் அனுக்கிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து அந்த ஆக்சிஜனை சுவாசிக்கும் பொழுதும் அந்த காற்று உங்கள் மேலே படும் பொழுதும் உங்கள் உடம்பிற்கும் உங்கள் மனதிற்கும் புத்துணர்ச்சி ஏற்படும். இது வந்து சயின்டிஃபிக்காகவே சொல்லப்பட்ட ஒரு உண்மை. அந்த காற்று அப்படின்றது அவ்வளோ ஒரு சுத்தமானது. அதனால தான் இந்த மாதத்தில் அதிகாலையில் எந்திரிக்கிறது ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் அறிவுறுத்தப்படுகின்றது. சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த ஆண்டாள் தாயார் பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு இருந்து கிருஷ்ண பரமாத்மாவை மணம் முடித்தார் அப்படின்றது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் திருமணத்திற்காகவும் நல்ல வரனுக்காகவும் காத்திருக்கும் பெண்கள் நிச்சயமாக இந்த மாதத்தில் அந்த பாவை நோன்பு இருந்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல துணை அமையும், விரைவிலேயே அந்த திருமண வரம் கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். அதே போல் இந்த மார்கழி மாதம் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் உகந்த மாதமாக கருதப்படுகின்றது. இந்த மார்கழி மாதத்தில் அந்த பௌர்ணமி தினத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரம் அன்று அனைத்து சிவாலயங்களிலும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதுவும் இந்த ஆகாய ஸ்தலமாக போற்றப்படுகின்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அன்றைக்கு நீங்கள் சிவபெருமானை தரிசனம் செய்தால் கோடி புண்ணியமும் கோடி நன்மையும் உங்களுக்கு வந்து உண்டாகும். மேலும் இந்த மார்கழி மாதத்தின் தனி சிறப்பே அந்த பஜனை பாடல்கள் தான். கர்நாடக இசை. தமிழ்நாட்டில் உள்ள திருவையாற்றில் மார்கழியில் தியாகராஜர் ஆராதனை என்கின்ற உலக புகழ் வாய்ந்த இசை திருவிழா வந்து ஆண்டுதோறும் தவறாமல் தொடர்ந்து நடைபெறுகின்றது. இவ்விழாவில் இந்தியா முழுவதிலும் இருந்து பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசைக்கலைஞர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்வதே அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு புண்ணியமாக பார்க்கின்றார்கள். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நம்ம வந்து அந்த சுத்தமான இயற்கை காற்றை சுவாசிப்பதால் மனிதர்களுக்கு ஏற்படும் பல்வேறு நோய்களும் குணமாகும் அப்படின்றத முன்னோர்கள் அறிந்ததுனால தான் ஆண்களை வந்து அந்த காலத்தில் மாலையிட்டு வழிபடக்கூடிய ஒரு மாதமாக அவங்க வந்து சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல் பெண்களும் அந்த அதிகாலையில் எந்திரிக்கணும் அப்படின்றத அந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து நமது முன்னோர்கள் கோலமிட வேண்டும். அதிகாலையில் எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கோலமிட்டு வீடுகளில் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கின்றார்கள். எல்லார் வீட்டு வாசல்லையும் கலர் கலராக அழகிய அந்த கோலங்களை வந்து பெண்கள் வந்து இடுவார்கள். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த கிராமப்புறத்துகள்லாம் போட்டி போட்டுக்கொண்டு பெண்கள் வந்து இளவயது பெண்கள் வந்து எங்கள் வீட்டு கோலம் நல்லா இருக்கா அல்லது உங்கள் வீட்டு கோலம் நல்லா இருக்கான்னு போட்டி போட்டு இன்றைக்கும் வந்து அவங்க வந்து கோலம் போடுவாங்க. இதன் மூலம் அவங்க உடம்புக்கும் மனதிற்கும் சருமத்திற்கும் மிகவும் நல்லது அப்படின்றது விஞ்ஞானபூர்வமான ஆராய்ச்சியிலையும் சொல்லி இருக்கின்றார்கள். இந்த மார்கழி மாதத்தில் இன்னொரு விஷயம் கோலம் போடுறதுல பார்த்தீங்கன்னா அந்த கோலமிட்டு அதில் வந்து பசும் சாணம் வைத்து அதில் பூசணி பூவை வந்து சொருகி வைப்பாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பசும் சாணம் வந்து ஒரு கிருமி நாசினி. நம்ம வீட்டிற்கு அந்த கோலம் போட்டு அதெல்லாம் வைக்கிறதுனால லட்சுமி கடாட்சமும் பெருகும், மகாலட்சுமி நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வாள் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். அதே போல் இந்த பூசணி பூ எதற்காக வைக்கின்றார்கள் அப்படின்னா நம்ம வீட்டில் அந்த திருமண வயதுடைய பெண் இருக்கிறாள் அப்படின்றத தெரிவிக்கும் அடையாளமாகவே அந்த காலத்தில் நமது முன்னோர்கள் அதை வந்து கடைபிடித்து வந்தார்கள்.
ஏன்னா அப்பொழுதுலாம் அந்த பஜனை பாட்டு பாடிக்கொண்டு அனைவரது வீதிகளிலும் அந்த வீட்டிற்கு முன்பாகவும் வந்து நிறைய பேர் வந்து போவாங்க. அப் அப்போது இந்த பூசணி பூ இருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் பெண் இருக்குது அப்படின்னு புரிந்து கொண்டு அந்த மார்கழி முடிந்ததும் தை மாதம் வந்து அவங்க வீட்டுக்கு போய் திருமணம் பேசி அந்த மணம் வந்து முடித்து விடுவார்கள். அதாவது மார்கழியில் பூசணி பூ வைக்க தை மாதத்தில் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னும் சொல்லியிருக்கின்றார்கள். இவ்வளவு அற்புதமான இந்த மார்கழி மாதத்தில் நீங்களும் உங்கள் வீட்டில் அதிகாலையில் எழுந்து வண்ணம் கோலமிட்டு உங்கள் வீட்டு வாசப்படில் ஒரு இரண்டு தீபம் அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏற்றி வைத்து பூஜை அறையிலையும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது என்ன வரம் கேட்டாலும் அந்த கடவுள் வந்து உங்களுக்கு உடனே வந்து தந்து விடுவார்கள். அடிக்கிற குளிரில் அதிகாலையில் எந்திரிக்கிறது நம்மளுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அப்படி எந்திரிச்சு நீங்கள் இந்த மாதிரி விளக்கேற்றி உங்கள் வாசலில் கோலம் போட்டு நீங்கள் வந்து இறை வழிபாட்டில் ஈடுபட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் பெருகும். உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அனைத்துமே வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். அதே போல் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் அனைத்துமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். பக்கத்தில் கோவிலுக்கு சென்று அந்த தண்ணூர்கால பூஜையில் கலந்து கொண்டு நீங்கள் வந்து அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிடலாம். நீங்களும் வந்து பிரசாதத்தை வந்து அனைவருக்கும் வந்து கொடுக்கும் பொழுது ஒரு வருடம் முழுவதுமே நீங்கள் அந்த அன்னதானம் செய்த பலனும் ஒரு வருடம் முழுவதும் நம்ம கோவிலுக்கு அபிஷேகம் செய்த பலனும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை பற்றிய ஒரு பதிவும் நம்ம வீடியோ வந்து தெளிவாக போடுவோம். இந்த அற்புதமான இந்த பிரம்ம முகூர்த்த காலமான தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமான இந்த மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் தினமும் எந்திரிக்க முடியாட்டாலும் உங்களால் முடிந்த நாட்கள் அன்று நீங்கள் எழுந்து இந்த இறை வழிபாட்டில் ஈடுபடுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சகலவிதமான சௌபாக்கியங்களும் பெருகும். மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய அருமையான பரிகாரங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதையெல்லாம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.